இப்போ நான் இந்த டம்ளரால் அரை டம்ளர் கம்பு ஊற வச்சு இடித்து போட்டிருக்கேன். 2 டம்ளர் கேவுரு மாவு போட்டு நைட்டு மத்தியானமே புளிக்க வச்சு நைட்டு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன் கட்டியாக. அதுக்கு தயிர் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, எலுமிச்சம் ஊறுகாய், மோர் மிளகா வச்சுருக்கிறேன். நல்லா இப்போ ஜில்லுன்னு காலையில் இதுதான் எங்களுக்கு டிஃபனு. இந்த வெயில் நாளில் அப்படி சாப்பிட்டா இன்னும் நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும், உடம்பும் நல்லாயிருக்கும். இது வாரத்தில் ஒரு நாள் இப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்லது. இங்கே பாருங்க, இது வந்து நாளைக்கு கூட நம்ம எடுத்து கரைச்சி இதை மாதிரி நம்ம குடிக்கலாம் தயிர் சேர்த்து. நான் அப்படியே கொஞ்சம் கட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, எது சாம்பார் தேவைப்பட்டால் எது வேணாலும் நம்ம வச்சு தொட்டுக்கிட்டு நைட்டு டிஃபனு இல்லை காலைக்கு மத்தியானத்துக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த வெயிலுக்கு.